ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். நீங்களும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்க நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணுறேன். அப்புறம் இன்னும் சில தினங்களில் தீபாவளி வரப்போகுது. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அப்புறம் கங்கா ஸ்நானம் பண்ண தயாராகிட்டிங்களா? என்னப்பா டெய்லியும் தான் குளிக்கிறோம், ஆனால் தீபாவளிக்கு மட்டும் கங்கா ஸ்நானம் பண்ணியாச்சான்னு கேட்குறோமே, ஏன் தெரியுமா? கங்கா ஸ்நானம் பண்ணுறதுல என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். தெரிஞ்சிக்க நீங்கள் ரெடியாக இருக்கிறீங்களா? சரி வாங்க, கங்கா ஸ்நானம் அப்படின்னா என்னங்கிறத முத பார்ப்போம். தீபாவளி அன்னைக்கு காலையில் நல்லெண்ணெய் சீயக்காய் போட்டு குளிக்கிறோம். அதில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்த்துக்கலாம். பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கி நல்லெண்ணெயை தலையில் வச்சு குளிக்கிறோம். இந்த நல்லெண்ணெயில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. அதுக்கப்புறவு சீகக்காயில் நம்ம சரஸ்வதி தேவி வாசம் பண்ணுறாங்க. தண்ணீரில் கங்கா தேவி வாசம் பண்ணுறாங்க. சந்தனம் மற்றும் குங்குமத்தில் பூமாதேவியும் கௌரியும் வாசம் பண்ணுறாங்க. நாம் சூடுற பூவில் யோகினிகள் வாசம் பண்ணுறாங்களாம். அதுக்கப்புறம் இன்னைக்கு புத்தாடை உடுக்கிறோம் இல்லையா, அந்த புத்தாடையில் மகாவிஷ்ணு வாசம் பண்ணுறாங்க. தீபாவளி லேகியத்தில் தன்வந்திரியும் இனிப்புகளில் அமிர்தமும் வாசம் பண்ணுறதா ஐதீகம். தீபாவளி அன்னைக்கு ஏற்றக்கூடிய தீபத்தில் பரமாத்மா ஆவாகனம் ஆகியிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த வருஷம் தீபாவளிக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கங்கா ஸ்நானம் பண்ணுவோம். காலையில் நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண்டிப்பாக இந்த வருஷம் ஸ்நானம் பண்ணி தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க. மீண்டும் உங்கள் எல்லாருக்கும் ஒரு முறை தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப நன்றி என்னோட இந்த பதிவை இவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கேட்டதுக்கு. மற்றும் ஒரு பதிவில் இனி ஒரு நாள் நான் உங்களை சந்திக்கிறேன். இதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் போடுங்க.